sachanaவை தொடர்ந்து பிக்பாஸில் அடுத்த எலிமினேஷன் சிக்கியது யார் தெரியுமா? பிக்பாஸ் நிகழ்ச்சியின் 8வது சீசன் முதல் வார எலிமினேஷனுக்கான நாமினேஷன் நேற்று நடைபெற்ற நிலையில் அதில் 6 பேர் இடம்பெற்றுள்ளனர். பிக்பாஸ் நிகழ்ச்சியின் 8வது சீசன் அமர்க்கலமாக ஆரம்பமாகியுள்ளது. இந்த சீசனில் தொகுப்பாளராக களமிறங்கியுள்ள மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி முதல் எபிசோடிலேயே சிக்ஸர் அடித்துவிட்டார். அது மட்டுமின்றி இம்முறை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என சொன்னது போல் இதுவரை தமிழ் பிக்பாஸ் வரலாற்றில் நடைபெறாத ஒரு சம்பவம் முதல் நாளிலேயே நடந்தது. அதாவது நிகழ்ச்சி தொடங்கிய முதல் 24 மணி நேரத்திலேயே ஒரு போட்டியாளர் பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். அதில் சக போட்டியாளர்கள் அளித்த வாக்குகள் அடிப்படையில் sachana முதல் நாளே எலிமினேட்டும் செய்யப்பட்டார். sachanaவின் எவிக்ஷன் தொடர்ந்து பிக்பாஸ் வீட்டில் வழக்கமான கேம் ஆரம்பித்தது. அதன்படி இந்த வாரத்திற்கான கேப்டனை தேர்வு செய்யும் போட்டி நடைபெற்றது. இந்த சீசன் தீம் படி ஆண்கள் மற்றும் பெண்கள் இடையே தான் போட்டியே நடைபெற்றது. அதில் போட்டியில் தர்ஷிகா வெற்றி பெற்று பிக்பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியின் முதல் கேப்டன் ஆனார். இதனால் இந்த வார நாமினேஷனில் யாரும் தன்ஷிகாவை தேர்வு செய்ய முடியாது. இதையடுத்து இந்த வாரத்திற்கான நாமினேஷன் நடைபெற்றது. அதில் ஒவ்வொரு போட்டியாளரும் 2 நபரை நாமினேட் செய்தனர். அதில் அதிக வாக்குகள் பெற்ற 6 நபர் இந்த வார நாமினேஷனில் சிக்கியுள்ளனர். அதன்படி ரவீந்தர் சந்திரசேகர், முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் பிரசாத், ரஞ்சித் ஆகிய 6 பேர் தான் இந்த வார நாமினேஷனில் சிக்கியுள்ளனர். இவர்களால் குறைவான வாக்குகளை பெறும் போட்டியாளர்கள் இந்த வார இறுதியில் எலிமினேட்டும் செய்யப்படுவார். பிக்பாஸ் வரலாற்றில் முதல் வாரமே டபுள் எவிக்ஷன் நடைபெறும் சீசன் இதுவாகத்தான் இருக்கும் என்றும் இதற்கு முன்னர் ஒரு போட்டியாளர் மட்டும் எலிமினேட் செய்யப்பட்டு இருக்கின்றனர். அதிலும் சில சீசன்களில் முதல் வாரம் எலிமினேஷனே இல்லாமலும் இருந்திருக்கிறது. பிக்பாஸ் என்றாலே எதிர்பாராததை எதிர்பார்கள் என்பதுதான். அதனால் இந்த சீசன் இது போன்று பல்வேறு ஆச்சரியங்கள் இருக்கும் என்று ரசிகர்கள் மத்தியிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.